வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மாநகர திருமண மண்டப உரிமையாளர்கள் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் கொக்கிரகுளம் ரோஸ்மஹால் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. சங்க தலைவர் அன்னை கல்யாண மண்டபம் எம் ஜெகதீசன் தலைமையில் பொருளாளர் மகராசி மகால் ஏ மகாலிங்கம் முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் துணைத் தலைவர் ஸ்ரீனிவாசா மகால் எஸ் மீனாட்சி சுந்தரம், செயற்குழு உறுப்பினர்கள் அட்சயா மகால் ஏ அமிர்தலிங்கம், ரோஸ் மகால் எம் அகமது ரியாஸ், ஜிவி அரங்கம் என் பரமசிவன், சொர்ண மகால் KS மணி, கோமதி அரசு திருமண மண்டபம் VT அரசு மற்றும் சகுந்தலா சுமங்கலி மண்டபம் எஸ் பிரம்மநாயகம், VMS கல்யாண மண்டபம் VM சுல்தான் முஹாய்தீன், SSS Mahal S Shanmugasundaram உள்ளிட்ட பல்வேறு திருமண மண்டப உரிமையாளர்கள் கலந்து கொண்டு தங்களின் கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் கலந்துரையாடிய பின் தீர்மானங்களை ஒருமனதாக நிறைவேற்றினார். திருநெல்வேலி மாநகர சங்க திருமண மண்டப உரிமையாளர்கள் சங்கத்தின் அனைத்து சங்க உறுப்பினர்களுக்கும் கீழ்கண்ட ஆவணங்களை செல்லுபடியாகும் தேதியிலான ஆவணமாக வைத்துக் கொள்ளுமாறு வேண்டுகோள் வைக்கப்பட்டது. மண்டபத்தின் அங்கீகரிக்கப்பட்ட வரைபடம், லோக்கல் பாடி அமைப்பின் நடப்பு ஆண்டு வரையிலான சொத்து வரி உள்ளடக்கிய வரிகள் செலுத்திய ரசீது, அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பொறியாளரால் வழங்கப்படும் கட்டிட உறுதித்தன்மை சான்று, மாவட்ட தீயணைப்பு மீட்புத்துறையால் வழங்கப்படும் தடையின்மை சான்று, வட்டார மருத்துவ அலுவலரால் வழங்கப்படும் சுகாதார சான்று, தாசில்தார் அவர்களால் வழங்கப்படும் பொது கட்டிட உரிமம் சான்று. திருநெல்வேலி மாநகர திருமண மண்டப உரிமையாளர்கள் சங்கம் 2026ஆம் ஆண்டிற்கான புதுப்பிக்கப்பட்ட உறுப்பினர்கள் விவர கையேடு வெளியிடுவது, திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள புதிய திருமண மண்டப உரிமையாளர்களை சங்க புதிய உறுப்பினராக சேர்ப்பது, அனைத்து சங்க உறுப்பினர்களுக்கும் மாநகர திருமண மண்டப உரிமையாளர்கள் சங்கத்தின் உறுப்பினர் சான்றிதழ் மற்றும் அடையாள அட்டை வழங்குதல் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பொதுக்குழு கூட்ட முடிவில் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டு நாள்காட்டி அனைத்து சங்க உறுப்பினர்களுக்கும் வழங்கப்பட்டது. இறுதியில் அட்சயா மகால் ஏ அமிர்தலிங்கம் நன்றி கூற பொதுக்குழு கூட்டம் நிறைவடைந்தது.
அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாநகர திருமண மண்டப உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பாக 6/12/2025 அன்று கொக்கரகுளத்தில் உள்ள ரோஸ் மகாலில் வைத்து பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. பொதுக்குழு கூட்டத்திற்கு தலைவர் அன்னை ஜெகதீசன் அவர்களும், செயலாளர் ரத்தினம் அண்ணாச்சி அவர்களும், பொருளாளர் மகாராசி மகாலிங்கம் அண்ணாச்சி அவர்களும் தலைமையேற்று நடத்தினார்கள். அனைத்து உறுப்பினர்களும் முக்கிய திரளாக வந்து கலந்து கொண்டார்கள். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் சில தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டன. விவாதித்து ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன. அந்த தீர்மானங்களில் முதலாவதாக, புதிதாக திருமண மண்டபம் திறந்திருக்கும் புதிய திருமண மண்டப உரிமையாளர்களை சந்தித்து புதிய உறுப்பினர்களாக சேர்ப்பது. இரண்டாவதாக, உறுப்பினர்களின் சந்தா தொகையினை நிலுவையில் உள்ளதை நேரடியாக சென்று வசூலிப்பது. மூன்றாவதாக அனைத்து திருமண மண்டப உரிமையாளர்களுக்கும் வருடாந்திர காலண்டர் சங்கத்தின் சார்பாக அடித்தப்பட்ட அந்த காலண்டரை விநியோகிப்பது மற்றும் ஸ்டெபிலிட்டி சர்டிஃபிகேட், ஏன்னா அனைத்து மண்டபங்களும் ஸ்டெபிலிட்டி சர்டிஃபிகேட், ஃபயர் சர்டிஃபிகேட், சுகாதார சர்டிஃபிகேட் வாங்கி அதன் மூலம் வட்டாட்சியர் மூலமாக மண்டபத்திற்கான பப்ளிக் பில்டிங் லைசன்ஸை முறைப்படி வாங்கி உறுதி செய்து கொள்வது என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
வருடாந்திர காலண்டர்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.